வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்டது தமிழ்நாட்டுல ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கான ஒரு சமூக அறிவியல் பாடப்புத்தகம். அதுல கணினி ஓர் அறிமுகம்னு ஒரு பாடம் இருக்கு. இத பார்த்ததும் எனக்கு ஒரு கேள்வி தோணுச்சு. இது வெறும் கணினியை பத்தி சொல்ற பாடமா? இல்ல ஒருவேளை இது அடுத்த தலைமுறை செயற்கை நுண்ணறிவு நிபுணர்களுக்கான முதல் படியா இருக்குமோ? இந்த சின்ன பாடப்புத்தகம் அவ்வளோ பெரிய வேலையை செய்தான்னு தான் இன்னைக்கு நாம் ஆழமா அலச போறோம்.
நிச்சயமா. ஒரு சமூகத்தோட எதிர்காலத்தை கணிக்கணும்னா அவங்க குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கறாங்கன்னு பார்த்தாலே போதும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த பாடம் வெறும் டெக்னாலஜி பத்தி மட்டும் பேசல, அது எப்படி சொல்லி கொடுக்கப்படுது, அது எப்படி பசங்களோட சிந்தனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம்.
சரி, பாடத்தோட ஆரம்பத்தையே எடுத்துக்கலாம். இது நேரடியா கணினி என்பது ஒரு மின்னணு சாதனம் அப்படின்னு ஒரு வரையறையோட ஆரம்பிக்கல.
ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
அதுக்கு பதிலா பாத்திமா, டேவிட், மலர்னு சில மாணவர்கள் பேசிக்கிற மாதிரி ஒரு உரையாடலோட தொடர்ந்தது. ஒருத்தர் அவங்க வீட்டு டிவி கம்ப்யூட்டர் மானிட்டர் மாதிரியே இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் துணி கடையில பார்த்ததா சொல்றாங்க.
இது ஒரு அருமையான கற்பித்தல் உக்தி. உளவியல் ரீதியா நாம இத தெரிஞ்சதுல இருந்து தெரியாததுக்கு கூட்டிட்டு போறதுன்னு சொல்லுவோம்.
ஓ,
குழந்தைகளுக்கு ஏற்கனவே பரிச்சயமான டிவி, கடைன்னு ஆரம்பிக்கும் போது கணினிங்கிற அந்த பெரிய புது விஷயம் மேல இருக்கிற ஒரு விட பயம் உடனே உடைஞ்சிடுது. அது ஏதோ விஞ்ஞானிகள் மட்டும் பயன்படுத்துற கருவி இல்ல, நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்குங்கிற எண்ணத்தை முதல் பக்கத்திலேயே விதைச்சிடுறாங்க.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
இப்படி கதை சொல்லி ஆரம்பிச்சா அவங்க கணினிய ஒரு சீரியஸான கருவியா பாப்பாங்களா, இல்லைன்னா இதுவும் ஒரு விளையாட்டு பொருள் தான் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்களா?
நல்ல கேள்வி. ஆனா அந்த உரையாடல் அங்கே நிக்கல பாருங்க.
ஆமா.
அடுத்ததா செல்வன்னு ஒரு மாணவி வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க? கம்ப்யூட்டர்னா சும்மா கேம்ஸ் ஆடவும் சினிமா பார்க்கவும் மட்டும் இல்ல, வரையலாம், கணக்கு போடலாம்னு சொல்றாங்க.
உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க.
கரெக்ட். இங்கதான் அந்த பார்வை மாறுது. பொழுதுபோக்குங்கிற இடத்துல இருந்து அது ஒரு உற்பத்தி திறன் கருவி, அதாவது ஒரு ப்ரொடக்டிவிட்டி டூல் அப்படிங்கிற இடத்துக்கு உரையாடலை நகர்த்துறாங்க.
ஓ, அப்போ கதையாவே ஆரம்பிச்சு அந்த கதைக்குள்ளேயே அதோட முக்கியத்துவத்தையும் புரிய வச்சிடுறாங்க. அதிலும் அவங்க டீச்சர் ஸ்மார்ட் போனை ஒரு கையடக்க கணினின்னு சொன்னதா ஒரு வரி வருது. அது ரொம்ப பவர்ஃபுல்லா பட்டுச்சு.
மிக சரியான பாயிண்ட். இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு கம்ப்யூட்டரை விட ஸ்மார்ட் போன் தான் ரொம்ப பழக்கம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
எப்போ அவங்க கையில இருக்கிற போனே ஒரு கணினி தான்னு சொல்றாங்களோ அப்பவே அந்த தொழில்நுட்பம் அவங்களுக்கு இன்னும் நெருக்கமாயிடுது. அதோட உலகமே கணினி மயமாகி வருது, அதனால இதை கத்துக்கிறது அவசியம்னு பாடத்துல ஒரு வரி வருது.
ஆமா, கவனிச்சேன்.
அது வெறும் பாடம் இல்ல, உன்னோட எதிர்காலத்துக்கான ஒரு அத்தியாவசிய திறன்னு அழுத்தமா பதிவு செய்யறாங்க.
சரி, அன்றாட பொருட்களிலிருந்து கணினி என்றால் என்ன ஒரு புரிதலை கொடுத்துட்டாங்க. ஆனா நாம இன்னைக்கு பயன்படுத்துற இந்த கணினி ஒரே நாள்ல வரலையே. அந்த நீண்ட பயணத்தை எப்படி ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு சொல்லியிருக்காங்க?
இங்கதான் பாடம் இன்னும் சுவாரஸ்யமாகுது. கணினியோட 5 தலைமுறை வளர்ச்சிய படங்களோட ஒரு கால பயணம் மாதிரி விளக்கியிருக்காங்க.
முதல் தலைமுறை கணினி ஒரு பெரிய அறை அளவுக்கு இருக்கு.
ஆமா, அந்த படத்தை பார்த்தேன்.
அதுக்கு பயன்படுத்தின தொழில்நுட்பம் வெற்றிட குழாய்கள், அதாவது வேக்யூம் டியூப்ஸ்.
ஓகே. இந்த வெற்றிட குழாய்கள், டிரான்சிஸ்டர்கள், ஒருங்கிணைந்த சுற்றுகள்னு தொழில்நுட்ப பெயர்களை பட்டியலிடுறாங்க. ஆனா ஒரு குழந்தைக்கு இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு எப்படி புரியும்?
அருமையான கேள்வி. அந்த தலைமுறை மாற்றத்தை நாம இப்படி பார்க்கலாம். வெற்றிட குழாய்ங்கிறது ஒரு பழைய குண்டு பல்பு மாதிரி.
ஓ சரி.
நிறைய மின்சாரத்தை எடுக்கும், பயங்கரமா சூடாகும், சீக்கிரமே ஃபியூஸ் போயிடும். அதனாலதான் முதல் தலைமுறை கணினிக்கு ஒரு பெரிய அறை தேவைப்பட்டது.
வாவ், இந்த ஒப்பீடு நல்லா புரிய வைக்குது. அப்போ ஆயிரக்கணக்கான பல்புகள் எரியற மாதிரி இருந்திருக்குமா?
அதேதான். அந்த அறை எவ்வளவு சூடா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
சரி, அப்போ டிரான்சிஸ்டர்?
டிரான்சிஸ்டர்ங்கிறது ஒரு சின்ன எல்இடி பல்பு மாதிரி.
ஓகே.
மிக குறைஞ்ச மின்சாரம் தான் எடுக்கும், கிட்டத்தட்ட சூடே ஆகாது, ஆயுசும் ரொம்ப அதிகம். இந்த ஒரு சின்ன மாற்றம் தான் கணினிய ஒரு பெரிய அறையில இருந்து நம்ம வீட்டு மேஜைக்கு கொண்டு வந்தது.
அப்புறம் வந்த ஒருங்கிணைந்த சுற்று, நுண்செயலி எல்லாமே
எல்லாமே லட்சக்கணக்கான எல்இடி பல்புகளை ஒரு சின்ன சிப்குள்ள அடக்குற மாதிரி தான். இந்த வளர்ச்சி தான் இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போனுக்கு காரணம்.
ஓ, அப்போ கணினியின் தலைமுறைகள்ங்கிறது வெறும் வருஷங்கள் சம்பந்தப்பட்டது இல்ல.
இல்லவே இல்ல. ஒரு பெரிய அறையளவு இருந்த ஒரு விஷயம் நம்ம கைக்குள்ள வர்றதுக்கான ஒரு டெக்னாலஜி பயணம் அது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த படங்களை பார்க்கும்போது ஒரு மாணவனுக்கு அந்த பிரம்மாண்டமான வளர்ச்சி புரியும். அதிலும் ஐந்தாம் தலைமுறைய செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு குறிப்பிடுறது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
பாடம் கடந்த காலத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்கல, நிகழ்காலத்திலையும் எதிர்காலத்திலையும் நீங்க எதை நோக்கி பயணிக்க போறீங்கன்னு ஒரு திசையை காட்டுது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் ஸ்கூல்ல படிக்கும்போது கம்ப்யூட்டர் கிளாஸ்ல ஒரு கருப்பு ஸ்கிரீனை பார்த்துட்டு அதுல பச்சை எழுத்துல கமெண்ட் டைப் பண்ணுவோம். ஆமா ஆமா ஆமாமா.
அத ஒரு பெரிய விஷயமா நினைச்சோம். ஆனா இந்த புத்தகத்தை பாருங்க, முதல் பாடத்திலேயே ஏஐ பத்தி பேசுறாங்க. தலைமுறைகள் எவ்வளவு வேகமா மாறுது.
இந்த தொழில்நுட்ப பயணத்தோட சார்லஸ் பாபேஜ், அடா லவ்லேஸ், இனிய கணினின்னு வரலாற்று தகவல்களையும் சின்ன சின்ன பெட்டி செய்திகளா கொடுத்திருக்காங்க. அது எந்த அளவுக்கு முக்கியம்?
ரொம்ப முக்கியம். டெக்னாலஜிங்கிறது தானா மந்திரத்துல உருவாகிற ஒரு விஷயம் இல்ல. அதுக்கு பின்னாடி பல மனிதர்களோட உழைப்பு, சிந்தனை, தோல்விகள்லாம் இருக்குங்கிற ஒரு பார்வையை இது கொடுக்கும்.
ஒரு மனித முகத்தை கொடுக்குது.
ஆமா. கணினியின் தந்தை, முதல் நிரலர்னு சொல்லும் போது அந்த துறைக்கு ஒரு முகம் கிடைக்குது. இது மாணவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கலாம்.
சரி, கணினியோட பயணம் புரிஞ்சிடுச்சு. அடுத்து கணினி எப்படி வேலை செய்யுதுங்கிற அடிப்படை கூறுகளை விளக்குறாங்க. வன்பொருள், மென்பொருள், தரவு, தகவல்னு 4 வார்த்தைகளை அறிமுகப்படுத்துறாங்க.
இதுல வன்பொருள், மென்பொருள் நமக்கு தெரியும். ஆனா அந்த தரவுக்கும் தகவலுக்கும் உள்ள வேறுபாட்டை 6ஆம் வகுப்புல சொல்லி கொடுக்கறது தான் இங்க சிறப்பான விஷயம்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஆறாம் வகுப்பு மாணவனுக்கு தரவு, தகவல்னு இந்த அளவுக்கு பிரிச்சு சொல்லி கொடுக்கறது அவசியமா? இது அவங்கள குழப்பி விடாதா?
குழப்பாது. மாறாக அவங்களோட பகுத்தறியும் திறனை, அதாவது அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ வளர்க்கும்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
உதாரணத்துக்கு ராஜா 170 12 அப்படிங்கிறது வெறும் தரவு, டேட்டா. இதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல. ஆனா ராஜாவின் உயரம் 170 சென்டிமீட்டர், அவர் 12ஆம் வகுப்பு படிக்கிறார்னு சொல்லும் போது அது தகவலா, அதாவது இன்ஃபர்மேஷனா மாறுது.
புரியுது.
இந்த சின்ன வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது பிற்காலத்துல சிக்கலான விஷயங்களை எப்படி முறைப்படுத்தி அர்த்தமுள்ளதா மாத்துறதுங்கிற திறனுக்கு அடித்தளமா அமையும். இது கணினிக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கே பொருந்தும்.
நல்ல பாயிண்ட். இதை தொடர்ந்து உள்ளீட்டு கருவிகள், வெளியீட்டு கருவிகள், மைய செயலகம் அதாவது சிபியூன்னு கணினியோட பாகங்களை விளக்குறாங்க. சிபியூவை கணினியின் மூளைன்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த உள்ளீடு, செயலாக்கம், வெளியீடு, அதாவது இன்புட், ப்ராசஸ், அவுட்புட் மாதிரி தான் உலகத்துல இருக்கிற எல்லா டிஜிட்டல் கருவிகளோட அடிப்படையும்.
ஓ, அப்படியா?
நாம கீபோர்ட்ல டைப் பண்றோம், அது உள்ளீடு. சிபியு அதை ப்ராசஸ் பண்ணுது, அந்த முடிவு நமக்கு மானிட்டர்ல தெரியுது, அது வெளியீடு. இத புரிஞ்சுக்கிட்டா அவங்களால ஒரு ஏடிஎம் மிஷின் எப்படி வேலை செய்யுது, ஒரு வாஷிங் மிஷின் எப்படி துவைக்குதுன்னு எல்லாத்தையும் இதே மாதிரி பிரிச்சு பார்க்க முடியும்.
இது ஒரு மென்டல் மாடல் மாதிரி.
கரெக்ட். சிக்கலான அமைப்புகளை எளிமையா புரிஞ்சுக்க இது உதவும்.
இங்கதான் அவங்க கத்துக்கிட்டதை சோதிக்கிறாங்க. இதுல இருக்கிற கேள்விகள், கணினியின் தந்தை யார், முதல் கணக்கிடும் கருவி எதுன்னு பெரும்பாலும் ஞாபக சக்தியை சோதிக்கிற மாதிரி தான் இருக்கு.
கல்வியாளர்கள் எப்போதுமே கற்றலை ஒரு ஏணி மாதிரி பார்ப்பாங்க.
ஏணியா?
ஆமா. முதல் படி தகவலை ஞாபகம் வச்சுக்கிறது, இரண்டாவது படி அதை புரிஞ்சுக்கிறது, மூன்றாவது படி அதை பயன்படுத்துறது. இதுக்கு கற்றல் பிரமிடுன்னு கூட ஒரு பெயர் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி கணினியின் தந்தை யாருங்கிற கேள்வி முதல் படியை சோதிக்குது.
அப்போ இது வெறும் மனப்பாடம் தானே? இதுல உயர்நிலை சிந்தனைக்கு இடம் இல்லையா?
அப்படி சொல்லிட முடியாது. இந்த கேள்விகள் வெறும் மனப்பாடம் இல்ல. ஒரு குழந்தையிடம் செயற்கை நுண்ணறிவுனா என்ன என்று கேட்கும் முன் வெற்றிட குழாய்னா என்ன என்று முதலில் பதிய வைக்க வேண்டும்.
சரி.
அப்போதுதான் ஒரு அரை அளவு இருந்த கணினி எப்படி ஒரு சின்ன சிப்குள் வந்தது என்ற அந்த பிரம்மாண்டமான வளர்ச்சியை அவர்களால் உணர முடியும். அந்த பிரமிப்பு தான் எதிர்காலத்தை கற்றுக்கொள்வதற்கான முதல் படி.
ஓகே, அந்த அடித்தளம் முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த முதல் படி இல்லாம அடுத்தடுத்த படிகளுக்கு போக முடியாது.
சரி, அப்போ அடுத்த படிகளான புரிந்து கொள்ளுதல், பயன்படுத்துதல் போன்ற திறன்களை சோதிக்கிற மாதிரி கேள்விகள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. உதாரணத்துக்கு பொருத்துக பகுதியில கணினியோட தலைமுறைகளையும் அதுல பயன்படுத்தின தொழில்நுட்பங்களையும் பொருத்த சொல்றாங்க.
ஆமா, பார்த்தேன்.
இது வெறும் ஞாபகம் மட்டும் இல்ல, ரெண்டு விஷயங்களுக்கு இடையிலான தொடர்பை புரிஞ்சுக்கிற திறன். இது ஏணியோட இரண்டாவது படி.
அதே மாதிரி விரிவான விடையளி பகுதியில கணினியின் பயன்களை பட்டியலிடுகன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, இது எந்த வகையான சிந்தனையை தூண்டுது?
இதுதான் ஏணியோட மூணாவது படி, அதாவது பயன்படுத்துதல். இந்த பதில புத்தகத்திலிருந்து அப்படியே எழுத முடியாது. அந்த மாணவன் யோசிக்கணும். ஓகே, நான் பேங்க்ல கம்ப்யூட்டர் பார்த்திருக்கேன், ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்திருக்கேன், ஸ்கூல்ல பார்த்திருக்கேன் அப்படின்னு.
அவங்க கற்ற அறிவை நிஜ உலக சூழலோடு பொருத்தி பார்க்கணும்.
சரியா சொன்னீங்க. இதுதான் உயர்நிலை சிந்தனைக்கான நுழைவாயில்.
அப்போ இந்த பாடம் உயர்நிலை சிந்தனையை நேரடியா சோதிக்கலனாலும் அதுக்கான ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்து கொடுக்குதுன்னு சொல்றீங்க.
மிகச்சரியாக. ஒருவேளை பாடப்புத்தகத்துல இன்னும் ஒரு படி மேல போய் முதல் தலைமுறை கணினியையும் உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போனையும் ஒப்பிடுங்கன்னு கேட்டிருந்தா அது பகுப்பாய்வு, மதிப்பீடு போன்ற இன்னும் உயர்நிலை சிந்தனைக்கு வழிவகுத்திருக்கும்.
ஆனா அது ஆறாம் வகுப்புக்கு கொஞ்சம் அதிகமா இருக்குமோ?
இருக்கலாம். அதனால இப்போதைக்கு யோசிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருட்களை கொடுக்கறது தான் இந்த பாடத்தோட நோக்கம்.
ஆஹா, ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கான இந்த கணினி பாடத்தை நாம விரிவாக அலசிட்டோம். ஒரு சிக்கலான தொழில்நுட்பத்தை அன்றாட வாழ்க்கையிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு சுவாரஸ்யமான கால பயணமா விளக்கி ரொம்ப எளிமையா புரிய வச்சிருக்காங்க.
ஆமா, நம்மளோட ஆரம்ப கேள்விக்கு வருவோம். இது அடுத்த தலைமுறை ஏஐ நிபுணர்களை உருவாக்குதான்னு கேட்டீங்க.
ஆமா.
நேரடியா இல்ல, ஆனா ஒரு வித மாதிரி. தொழில்நுட்பம்னா என்ன, அது எப்படி வளருது, அது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு முழுமையான பார்வைய இந்த இளம் வயசுல கொடுக்குது. இந்த சாலிடான அடித்தளம் இருந்தா எதிர்காலத்துல அவங்களால செயற்கை நுண்ணறிவு மட்டும் இல்ல, இன்னும் என்ன புது டெக்னாலஜி வந்தாலும் அதை கண்டு பயப்படாம எளிதா கத்துக்க முடியும்.
அந்த வகையில இது ஒரு மிக முக்கியமான முதல் படி.
நிச்சயமா.
நீங்க சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். இந்த பாடநூல் ஐந்தாம் தலைமுறையை செயற்கை நுண்ணறிவு என்று வரையறுக்குது. வெற்றிட குழாயிலிருந்து செயற்கை நுண்ணறிவு வரை வந்த இந்த பாதை அடுத்து எங்கே போகும்னு நினைக்கிறீங்க? கணினியின் ஆறாம் தலைமுறையின் முக்கிய தொழில்நுட்பமாக எது இருக்கும்? குவாண்டம் கம்ப்யூட்டிங்கா, பயோ கம்ப்யூட்டிங்கா? கடந்த காலத்தின் பாதையை இந்த புத்தகம் நமக்கு காட்டுது. அந்த பாதை எதிர்காலத்தை பற்றி உங்களுக்கு என்ன சொல்கிறது?